இந்த உலகத்திலே வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கை கிடையாது. நாம் மரித்து கர்த்தரோடு இருக்கிற, கடவுளோடு இருக்கிற வாழ்க்கை தான் பெரிய வாழ்க்கை. இந்த உலகத்துல வயசு நம்மளுக்கு எவ்வளவு? எண்பது வயசு. அந்த உலகத்துல நம்மளுக்கு வயசே கிடையாது. நித்திய நித்திய காலமாய் நாம் உயிரோடு இருக்க போகிறோம். யாரெல்லாம் கடவுளுக்குள்ளே இருக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் ஆயுசு நாட்களே கிடையாது. நித்திய நித்திய காலமாய் நாம் கடவுளோடு இருந்து நாம் கர்த்தரை நாம் துதித்துக் கொண்டிருப்போம். அங்கு பசி இல்லை, பட்டினி இல்லை, நோய் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் கடவுளை துதித்துக் கொண்டு சந்தோஷமாக இருப்போம். அங்கு மிருகங்கள் நம்மை கடிக்காது, பேய்கள் கிடையாது, நோய்கள் கிடையாது. அது கர்த்தருடைய தேசம். அந்த கர்த்தர் இந்த பூமியில வந்து ஆயிரம் வருஷம் இந்த உலகத்தை ஆளுவார். ஆயிரம் வருஷம் உலகத்தை ஆளும் போது நாமும் கர்த்தரோடு இந்த உலகத்தை ஆளுவோம். அதனாலே புதிய வருடத்திலே தேவன் நமக்கு புதிய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்திருக்கிறார். அப்படியாக இந்த புதிய வருஷத்திலே தேவன் நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்னவென்றால், உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எடுத்தீங்க வாசிங்க. ஒன்னாவது வார்த்தை வாசிங்க.
இன்று நான் உனக்கு விதிக்கிற
இன்று நான் உனக்கு விதிக்கிற
தேவனாகிய கர்த்தருடைய
உன் தேவனாகிய கர்த்தருடைய
கட்டளைகளின்படியெல்லாம்
கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய
செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு
நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவிகொடுப்பாய். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
இந்த வருடத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், இன்று நான் உனக்கு விதிக்கிற தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருந்து. சிறுவர்கள் வேதாம்பள்ளி நாங்கள் சொல்லித்தரோம்ல, அதன் பிரகாரம் நீங்கள் கவனமாயிருந்து தேவனுடைய இந்த பைபிளை நீங்கள் படிப்பீர்களானால், பார்த்தா இது இந்த புக்கை பார்த்தா சும்மா இருக்கு, ஒரு நொடிக்கு ஒரு புஸ்தகம் இது விற்பனையாகுது. உலகத்திலேயே அதிக விற்பனையாகிற புஸ்தகத்து இது இந்த புக்கு மாத்திரமே. இதில் இருக்கிற வார்த்தையெல்லாம் சும்மா வார்த்தை கிடையாது, பேசுகிற வார்த்தை, சத்தியமான வார்த்தை. நான் இன்று உனக்கு விதிக்கிற தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால்.
இந்த பைபிள் இருக்கிற வசனத்துக்கு நீங்க உண்மையாய் நீங்கள் செவி கொடுத்தால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைக்க போகிறார். உங்களுடைய குடும்பத்தை எல்லாம் மேன்மையாக வைக்க போகிறார். உங்கள் குடும்பத்தில் உள்ள கடன் பிரச்சனைகள் எல்லாம் கர்த்தர் தீர்க்க வல்லவராய் இருக்கிறார். வாசிங்க உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டு ரெண்ட வாசிங்க.
நீ உன் உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
இங்க கவனிங்க, வாத்தியார் உங்களுக்கு சொல்லும் போது பாடத்தை கவனிச்சீங்கன்னா மார்க்கு குறைவா வாங்கலாமா அதிகமா வாங்கலாமா?
அதிகமாக.
ரித்திக் அதிகமா வாங்கலாமா குறைவா வாங்கலாமா? அதிகமாக வாங்கலாம். அதே போல இந்த தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கவனமாய் கேட்டு அதன் பிரகாரம் நடக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் மேலே வரும். என்ன ஆசீர்வாதங்களை கர்த்தர் சொல்லுகிறார்? வாசிங்க உபாகமம் புஸ்தகம், உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூணாவது வார்த்தை வாசிங்க.
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்,
அப்படி லைனா வாசித்து வந்துரு. நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கர்ப்பத்தின் கனியும்
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
நிலத்தின் கனியும் மாடுகளின் பெருக்கமும் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும்
உன் கூடையும் உன் மாபிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடத்திலே இயேசு சொன்னா சொன்னதால் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது.
ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
ஏன் என்று கேட்டால் இயேசு உயிரோடு இருக்கிறார். நாம் உயிரோடு இருக்கிற கடவுளை வணங்குகிறோம். நாம் பேசினால் அவர் பேசுவார், நாம் நடந்தால் அவர் நடப்பார், நாம் உட்கார்ந்தால் அவர் உட்காருவார். இயேசு சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், பட்டணத்தில் நம்ம இருக்கிற ஊரிலே ஆசீர்வதிப்பார். வெளியில ஊருக்கு போறது அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதம் அங்கேயும் இருக்கும், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருகங்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நம்முடைய வீட்டில ஆடு மாடு யாராவது வீட்டுல இருக்குது இருக்கா? கர்த்தர் இதையெல்லாம் ஆசீர்வதிக்க போகிறார். அடுத்த வருஷம் சாட்சியை சொல்லணும். இதையெல்லாம் ஆசீர்வதிக்கிறார். உன் கூடையும் மாப்பிசைகளும் ஆகும். இந்த வருடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இந்த வருடத்திலே கர்த்தர் உங்களுடைய வீட்டிலே நிறைவான சாப்பாட்டு சாப்பாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி தேவன் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். வாசிங்க, ஆறாவது வார்த்தை வாசிங்க.
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன்
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை
சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்க
கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடித்துக் கொடுப்பார்,
அழிக்கப்படும்படி
அழிக்கப்படும்படி ஒப்புக் கொடுப்பார்.
ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள்.
ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
ஏழு வழியாய் உனக்கு முன்பாக கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும்
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும் போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே
அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைநிறுத்துவார்.
உனக்கு உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது.
அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது.
பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு
பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள்.
உனக்கு பயப்படுவார்கள்.
கர்த்தர் இத்தனை ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அடுத்து இன்னொரு என்ன கொடுக்கிறார்னா, இவைகளை எல்லாம் கை கொள்ளும் போது ஜனங்கள் நம்மை கண்டால் பயப்படுவார்கள். ஏனென்றால் இயேசு நம்மோடு இருக்கும் போது மற்றவர்கள் பார்க்கும் போது நம்முடைய முகம் பிரகாசமாயிருக்கும். இப்ப மற்ற தெய்வத்தை எல்லாம் கும்பிடுறாங்க, சாமியார்னு சொல்றாங்க. அவங்க போய் நம்ம பார்க்கும்போது முகம் பிரகாசமா தெரியுமா? தெரியல. ஆனால் இந்த தேவனை தரிசிக்கும் போது முகம் பிரகாசிக்கிறது. மோசே மலையில் இருந்து தேவனோடு பேசி கீழே இறங்கி வருகிறார். இது உண்மையா நடந்த சம்பவம். ஆதியிலே இருந்த மோசே, அவருக்கு வயசு எண்பது வயசு. அவர் எண்பது வயசுலே தேவனோடு பேசி அவர் கீழே மலையிலிருந்து இறங்கி வரும்போது ஒருவரும் அவருடைய முகத்தை பார்க்க முடியவில்லை. நீங்களும் காலையில எழுந்திரிச்சு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க.
நீங்க வெளியே எந்திரிச்சு வந்து பாருங்க, மற்றவங்க பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுடைய முகம் என்ன இவ்வளவு பிரகாசமாய் இருக்கிறது, என்னைக்கும் இல்லாத சந்தோஷமாய் இருக்கிறது என்று. அப்படியாக மோசே மலையிலிருந்து கீழே இறங்கி வரும்போது மோசேனுடைய முகம் பிரகாசமாய் இருந்தது. ஜனங்கள் ஒருவர்னால அந்த முகத்தை பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் வெளிச்சமாக இருந்தது அவருடைய முகம். அதனால மோசே முக்காடு போட்டுக் கொண்டார். அப்படி என்றால் மோசேனுடைய முகமே இவ்வளவு பிரகாசமாய் இருக்குமானால் நம்முடைய இந்த கடவுளுடைய முகம் எவ்வளவு பிரகாசமாய் இருக்குது பார்ப்பதற்கு. அதனாலே இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே தேவன் சொன்ன பிரகாரமாக உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். நாம் கண்களை மூடி நாம் செபிக்கலாம். ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடத்திற்குள்ளாக நீர் எங்களை கடக்க வைத்து எங்களுடைய ஆயுசு நாட்களை ஒரு நாளை கூட்டிக் கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. விசேஷமாக வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெரியோர்களையும் சிறியோர்களையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியம் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு நீர் இந்த புதிய ஆண்டிலே உம்முடைய புதிய கிருபையினாலே நீர் மூடுவீராக. விசேஷமாக அப்பா, இந்த பிள்ளைகளுடைய அப்பா இந்த ஒவ்வொருக்கு வந்திருக்கிற விசுவாச வீட்டிலே தேவன் உம்முடைய புதிய கிருபையினாலே நிறைந்து அவர்கள் பெற்றோர்கள் ரட்சிக்கப்பட, அவர்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கள் ரட்சிக்கப்பட, அப்பா இவர்களை நீர் ஒளியின் இடத்திலே இருந்து வருகிற வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நீர் ஆசீர்வதிக்க பண்ணும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே நீர் சகல சத்தியத்திலும் நீர் வழிநடத்த பண்ணும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய வழியிலே நடக்கிற பிள்ளைகளாக, உம்முடைய வழியிலே தெரிந்து கொள்ளுகிற பிள்ளைகளாக, உம்முடைய வழியை அறிந்திருக்கிற பிள்ளைகளாக நீர் ஆசீர்வதிப்பீராக. விசேஷமாக நித்தியமான பரலோகத்தை தேடுகிற பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளுடைய மன கண்களை என் தேவன் தாமே நீர் திறந்தருள பண்ணும்படிக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. விசேஷமாக அப்பா, இந்த உலகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய ஆண்டிலே உலகம் எதை எதையோ தேடின போதிலும் அப்பா நாங்கள் உம்மை தேடுகிறோம் ஐயா, உம்முடைய வாக்கை தேடுகிறோம் ஐயா, உம்முடைய வார்த்தைகளை தேடுகிறோம் ஐயா. தேவன் தாமே உம்முடைய கிருபையினாலே நீர் எங்களை நிறைக்க பண்ணுவீராக. விசேஷமாக இந்த ஆராதனை தேவ தூதர்கள் உற்று நோக்கிற ஆராதனையாக நீர் மாற்றிக் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே நீர் புதிய உம்முடைய கிருபையை கொடுத்து அப்பா உம்முடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் நீர் கொடுத்ததுக்காக நன்றி தகப்பனே. வரும்போதும் போகும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். எங்களுடைய வீட்டிலே எந்த ஒரு உணவுப் பொருளும் குறையாதபடி நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீரப்பா. உம்முடைய வேத வசனத்தின் பிரகாரம் நடந்து உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நிறைவேற்ற உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்படியாக படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல அறிவையும் நல்ல புத்தியையும் நல்ல யோசனையும் தருவீராக. குடும்ப பிள்ளைகளுக்கு அப்பா, குடும்ப ஸ்திரீகளுக்கு, குடும்ப கணவன்மார்களுக்கு கணவனை நேசிக்கிறதையும் மனைவியை நேசிக்கிறதையும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கிறதையும் இந்த புதிய ஆண்டிலே என் தேவனுடைய புதிய கிருபையை நோக்கி ஓடுகிற ஓட்டத்தை தருவீராக. விசேஷமாக அப்பா நாங்கள் சம்பாதிக்கிற சம்பாதனையை பொத்தலான பையிலை போடாதபடிக்கு அப்பா நாங்கள் நல்ல பையிலை போட்டு நாங்கள் நிரந்தரமாக செலவு செய்ய இயேசுதாமை நீர் கிருபை செய்வீராக. இந்த வருடத்திலே வேலை வாய்ப்பை தருவீராக. இயேசுவே, வீடு இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல வீடு வாசலை இந்த வருடத்திலே கட்டளையிடுவீராக. விசேஷமாக மேலான இயேசுவை தேடுகிற நல்ல இருதயத்தை தருவீராக. பிள்ளைகளை சூழ்ந்து வழி நடத்த இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அப்படியாக எல்லாம் சேர்ந்து சொல்லாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரத்தையும் மறவாதே. ஆமென். அப்படியே பரமண்டல ஜெபத்தை ஏறெடுக்கலாமா? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பரமபிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமி எங்கும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல எங்களுடைய கடன்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.